Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அழகான காலையில் அழகான ஒரு அறுவடையோடு உங்களை நான் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ நம்மளோட கார்டனில் இப்போ இலைகளெல்லாம் செடிகள்லேருந்து பழுத்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அழகாக டெய்லி அதை பெருக்கி க்ளீன் பண்ணி வைக்கிறது ஒரு வேலையாகவும் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம கார்டனில் நிறைய காய்கறிகள் பழங்கள் எல்லாம் அறுவடை இருக்குது. ஸோ என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எண்டில் என்னோடய அறுவடை என்னென்னன்றதெல்லாம் போடுவேன், ஓகேவா? ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். இப்போ கொய்யாக்காய் நம்ம கார்டனில் நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிது. இது நம்மளோட நாட்டு கொய்யாங்க, சிவப்பு கொய்யா. ஸோ அது வந்து நல்லாவே அழகாக காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எனக்கு கொய்யா பழத்துக்கு பஞ்சமே இல்லை. ஆல்மோஸ்ட் சீத்தாப்பழம் முடிஞ்சு போச்சு. இன்னும் தொட்டியில் இருக்க செடியில் மட்டும் அழகாக ஒரு நாலு காய் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த காட்டு சூரியகாந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எப்போ இது தொட்டியில் வச்சு ஒரு பூ ரெண்டு பூ பூக்குங்க. இப்போ இந்த தொட்டியில் வச்சுருக்கேன். ஆனால் இதோட வேர் மண்ணில் இறங்கினதுனால இப்போது இந்த செடியில் அழகாக நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. கூடவே கொஞ்சம் ஜிங்கலாலாவும் இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பூ பார்த்த இடத்துல நிறைய பூ பார்க்குறேன்ற போது மனசுக்கு திருப்தியும் சந்தோஷமும். ஓகேவா? ஓவராலாக இது நம்ம கார்டனில் இப்போ இருக்கிற அப்டேட்டு. பூச்சிகள் இருக்குது, பே இலை பேன் இருக்குது, வெள்ளைப்பூச்சி இருக்குது. அப்படியே கூடையும் இந்த என்ன சொல்கிறதுங்க, இந்த ப பட்டர்ஃப்ளை மாதிரி பட்ட அந்த புழுக்களும் வந்து இலையை சாப்பிடுது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட திரளி மரம், அது வந்து பட்டை மரம். இன்றைக்கி இதுலேருந்துலாம் கொஞ்சம் கொஞ்சம் இலைகள் வந்து நம்ம அறுவடை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த திரளி இலையில கொழுக்கட்டை பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல முத்தின இலையை ஒரு பத்து பதினஞ்சு இலையை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஓரமாக இடம் இருக்கிறவங்க நட்டு வைக்கலாங்க, தேவைக்கு யூஸ் படும். இது பார்த்திங்கன்னா தாய்லாந்து புளிச்சக்கீரை. இது வந்து ரோஸ்லீனான்னு சொல்லுவாங்க. இதை நம்ம இதை காயை பறித்து டீ போட்டு குடிக்கலாம். நான் இதை அறுவடை பண்ணும்போது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் அதை தனியாக ஸ்பெஷலாக அது என்ன பண்ணலான்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நான் நிறைய காய்க்காக விட்டு வச்சுருக்கிறேன் அதை. ஏன்னு கேட்டிங்கன்னா வருஷம் வருஷம் நம்ம இதை கலெக்ட் பண்ணி காய வச்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம தேவைப்படும் போதெல்லாம் வந்து அதில் டீ போட்டு குடிக்கலாம். அதெல்லாம் ரொம்ப அதிக அளவான நியூட்ரிஷன் வந்து அந்த டீயில் இருக்குங்க. அது என்ன பயன், எப்படி பண்ணணும் என்னன்றதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா? இது நம்ம மணத்தக்காளி கீரையும் கொஞ்சம் காய்ச்சிட்ருக்குது. அதையும் அடிக்கடி பறிச்சிக்கலாம் கொஞ்சம் காய வைக்கிறதுக்கு வத்தலுக்கு. ஸோ ஓவராலாக இதுதாங்க நம்மளோட அறுவடை. பார்த்திங்கன்னா நுரைப்பீர்க்கன், கொய்யா, திரளி இலை, பட்டை இலை. ஓகேவா? திரளி இலை கொழுக்கட்டைக்கு, பட்டை இலை பிரிஞ்சி இலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ச பிரியாணிக்கு, கூடவே கொஞ்சம் பூவும் அப்புறம் அந்த கிழங்கோட விதையும். ஸோ இது ஓவராலாக நம்ம மாடி தோட்டத்தோட சாரி ஃபார்மோட அறுவடை. அழகான பூக்களும் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, பாரிஜாதம் சொன்னாங்கங்க, எல்லோ கலர் பாரிஜாதம் நல்ல வாசனையாக இருந்துச்சு ரோஜா. ஸோ இதெல்லாம் பையில் போட்டு கூடவே இன்னொரு அறுவடையும் நான் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு கூடையில் தனியாக பறித்து வச்சுருந்தாங்க. கொஞ்சம் கோவக்காய், அப்புறம் காராமணி, அப்புறம் பார்த்திங்கன்னா காராமணியோட விதை உங்களுக்கு பகிர்றதுக்கு இது நம்மளோட அந்த முள் வெள்ளரி. ஸோ இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட ரொம்பவே நல்லா.